இன்னைக்கு கலெக்ஷன் எகிரி.
இது இப்போ பொங்கல் கிருமிச்சி போட்ட விதை புதுசாக போட்டது. நைட்டில் தான் எடுத்துருக்கிறேன். புல்லு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இருந்த புல்லை வச்சு போட்டுச்சு. இது இப்போ புல்லு வாங்கி போட்டிருக்குது. காளான்னு பார்க்கலாம். நாளைக்கு தான் எடுக்கணும், நாளைக்கு காலையில். லைட் வெளிச்சத்துக்கு வந்து கலரு அந்த மாதிரி தெரியுது. காளான் வெள்ளையாக தான் இருக்கும். பாருங்க, சூப்பராக காளான் இருக்குது. எல்லாமே நாளைக்கு எடுக்கிறது தான். காளான் வேணுங்கிறீங்க வந்து நேர்லையே வாங்கிட்டு போங்க. காளான் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நாளைக்கு எடுக்கிறது தான். பாருங்க. நன்றி.